RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
seeman விவகாரம் இதுதான் நேற்றிலிருந்து பெரிய பரபரப்பாக இருக்குது. இன்னைக்கு தினம், நேற்றைய தினம் ஒரு கொடுத்த ப்ரெஸ் மீட், இன்னைக்கு கொடுத்த ப்ரெஸ் மீட் எல்லாமே பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நேற்றைய தினம் அவருடைய இல்லத்தில் வந்து அந்த காவலாளி மற்றும் இன்னொரு நபர் வந்து கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போகப்பட்டாங்க. இப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் ஆஜராக முடியாது, நேற்றே சொல்லிட்டாரு நான் ஆஜராக முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்குங்க அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் இன்னைக்கு வந்து காலையில் நான் ஆஜராகிறேன், சாயந்தரம் ஆஜராக போகிறேன் அப்படின்றாரு. என்ன நடக்குது இந்த வழக்கில்? எதனால இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறி போயிருக்கு?
seeman ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர் இந்த அரசுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறார். அதுவும் கடந்த தேர்தலில் எயிட் பர்சன்ட் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாற்றிவிட்டார். அது முதல்ல சீமானுக்கு எதிரான விஷயங்கள் எடுக்கப்பட்டது. சீமானுக்கு எதிரான விஷயங்கள் எடுக்கப்பட்டால் அவர் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான அரசியல் பண்ணணும். CONTENT தேடுறவங்களுக்கு இவரே கண்டென்ட்லாம் கொடுக்க ஆரம்பித்தார், இந்த பெரியார் பேச்சு இந்த மாதிரி விஷயங்கள். ஆனாலும் சீமானை DEFAME பண்ணுறதுன்றது தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது. seeman உடைய அந்த நடிகையோடான விஷயம் வந்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் அந்த வழக்கில் seeman தான் போய் இது தேவையில்லாத இது, என்னை வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு நடிகர், ஒரு இயக்குனர் அரசியல் மாச்சரியங்களுக்காக தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இந்த வழக்கை ரத்து செய்யணும். ஏனென்றால் இந்த பத்து வருஷம் கேப் ஒன்று, ரெண்டு தடவைக்கு மேலே அந்த அம்மா வாபஸ் வாங்கிட்டாங்க. இன்னொன்று மியூச்சுவலாக நாங்கள் உறவு வச்சுக்கிட்டதை வந்து இப்போ வந்து அரசியலாக்கத்தை அது வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னப்போ உயர்நீதிமன்றம் அந்த அம்மாவே வழக்கை வாபஸ் வாங்கியிருந்தாலும் மியூச்சுவலாக இருந்தாலும் இது ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான ஒரு அஃபென்ஸ் அப்படின்ற முறையில் இந்த வழக்கை விசாரிக்கணும். அதனால் பதிமூன்று வாரங்களுக்குள் இந்த வழக்கை விசாரித்து சார்ஜ் ஷீட் போடணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டாங்க. இவரே போய் இவரே ஆர்டர் வாங்கிட்டார். நீதிமன்றமே இவருக்கு எதிராக ஆர்டர் போட்டோன்னே போலீஸுக்கு சொல்லணுமா, ரொம்ப ஜாலியாக இவருக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மன் அனுப்புனோன்னா இவர் முதல் சம்மனுக்கு ஆஜராகலை, ரெண்டாவது சம்மன் மறுநாளே. முதல் சம்மனுக்கு ஆஜராகலைன்னா நாலு வாரம் டைம் கேட்குறாரு. இதற்கிடையில் உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அவர் மேல்முறையீட்டுக்கு போகிறார். இந்த வழக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை சேம் அதே தான், அரசியல் காரணங்களுக்காக தொடர்ச்சியாக பண்ணுறாங்க, அதனால் அந்த வழக்கை ரத்து செய்யணும், உயர்நீதிமன்ற உத்தரவையை ரத்து பண்ணணும். அப்போ அந்த இது வந்து நம்பர் ஆகி அதே வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருக்குது. இந்த நேரத்தில் இந்த வழக்கில் இந்த வழக்கு அங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சும் இவங்க சம்மன் கொடுக்குறாங்க. சம்மன் கொடுத்து இவர் நாலு வாரம் அவகாசம் கேட்குறாரு. அவகாசம் தர முடியாதுன்னு மறுநாளே சம்மன் கொடுத்து கொண்டு போய் ஒட்டுறாங்க. அந்த ஒட்டின சம்மனை கிழிச்ச விவகாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா போலீஸுடைய அந்த இது தெரியும் உங்களுக்கு. சம்மனை கிழித்தது சம்மந்தமாக விசாரிக்க போன அதிகாரி விசாரணை நடத்தாமல் போன உடனே அந்த இத்தனையும் சம்மனை கிழிச்சது வேறு யாரோ, அந்த காவலாளி உள்ளே புகுந்து இப்போ அதாவது ஐயா போனீங்களா, சம்மனை இது பண்ணீங்களா? ஆமாம் ஐயா போனோம். என்ன பண்ணீங்க? போய் காவலாளி பிடிச்சிட்டு வந்துட்டோம் ஐயா. ஏங்க சம்மன் பேப்பரை கிழிச்சானா அவன்? இல்லைங்க போனோம், கதவை திறந்தோம், திறந்தோன்னே காவலாளி தான் மாட்டினார், டம்முன்னு பிடிச்சி அவர் குண்டு கட்டாக தூக்கிட்டு கொண்டு வந்துட்டோம்.
ரெண்டு பேரை கூட்டிட்டு போனாங்களே.
அது அதுக்கப்புறம்
ம்.
நீங்கள் சம்மனை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஐஓ போகிறாருன்னா அவர் என்ன பண்ணுவார்? கதவை தட்டுறாரு, காவலாளி திறக்கிறாரு. அவர் காவலாளி. seeman போன்ற பெரிய கட்சி தலைவர்களுடைய வீடுகளில் ஒரு போலீஸ், அதுவும் எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சின்னா போலீஸ் வந்து ஆளுங்கட்சிக்கு பிரச்சனை வராமல் நடந்துக்கணும். இன்னொன்று, போலீஸ் பொதுவாக ஒரு அரசியல் தலைவருடைய வீட்டுக்கு போகும்போது கதவை தட்டுறாங்க. காவலாளி என்னன்னு கேட்டால் அந்த மாதிரி சம்மனை கிழிச்சிருக்கு, அது சம்மந்தமாக புகார் இருக்குது, விசாரிக்கணும், வீட்டில் யார் இருக்கா? மேடம் இருக்காங்க, மேடம் வர சொல்லுங்கள், இல்லை நான் உள்ளே போய் மேடம் பார்க்கணுன்னா தகவல் சொல்கிறேன், கேட்டு வாங்க அப்படின்னு தானே சொல்லணும். அப்புறம் அவர் கேட்டு ஒரு வேளை மேடம் வெளியே வந்தாலும் இல்லை உள்ளே வாங்க உட்காருங்க அப்படின்னாலும் உட்கார வச்சுட்டு இது மாதிரி சம்மன் கிழிக்கப்பட்டிருக்குங்க, சட்டப்படி குற்றம், அதனால் அந்த கிழிச்ச பூசட்டைக்காரரை அனுப்புங்க, நான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகணுன்ட்டு மேட்ரு முடிஞ்சிடும். ஆனால் இவர் அதை செய்யலை. கதவை திறந்து என்னான்னு கேட்டோன்னா அப்படியே லைட்டாக ஒரு ரெண்டு மூணு செகண்ட் தான் அப்படியே அவரை பிடிச்சி நெருக்கி ஏதோ ஒரு கொ கொலை குற்றவாளி கத்தியை வச்சுட்டு ஒரு வீட்டை ஆக்கிரமிச்சுக்கிட்டு அச்சுறுத்தலாக இருக்கிற மாதிரி உள்ளே பூந்து அவனை பிடிச்சி மல்லு கட்டி கொண்டு போய் வண்டியில் ஏற்றிட்டாங்க.
அவர் தான் துப்பாக்கியெல்லாம் வச்சிருந்தாரு.
துப்பாக்கி அவர் வந்து இராணுவ வீரர், லைசன்ஸ் ஹோல்டரு, துப்பாக்கி லைசன்ஸ் ஹோல்டரு, துப்பாக்கி வச்சுருக்காரு. துப்பாக்கி வச்சுருக்கிறது தப்பாக சரியான்றது அது தனி, அதற்கு என்ன தண்டனையோ அதை அந்த காவலாளி அனுபவிக்க போகிறார். இங்கே மேட்ரு அது இல்லை, நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்கன்றது தான். ஒரு விசாரணை அதிகாரியாக நீங்கள் போகும் பொழுது அங்கே நீங்கள் அந்த வீட்டுடைய எஜமானி அம்மா வந்து வீட்டுக்கு யாருங்க பொறுப்பு?
அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான்.
seeman ஒய்ஃபு தானே.
ஆமாம்,
அப்போ நீங்கள் சம்மனை கிழிச்சுன்னா யாரை கேட்பீங்க?
அவங்கள தான் போய் கேட்கணும்.
காவலாளியை போட்டு நீங்கள் போன உடனே அவரை கழுத்தில் கை வச்சு தள்ளி கிள்ளி தூக்கி அவங்களுக்கு கூட தகவல் தெரிவிக்காமல் கா ஜீப்பில் ஏற்றிட்டு போயிடுவீங்களா? அவங்க வந்து சாரி சொல்லணும்னா அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. நீ வரல வந்தீங்க, வந்தான் வென்றான் சென்றான்ற மாதிரி வந்தீங்க, மடக்குனீங்க, போட்டு நெருக்கி கொண்டு போய் ஏற்றிட்டீங்க. துப்பாக்கி துப்பாக்கின்றான் அவன், சுற்ற போகுதுன்னு. அப்புறம் துப்பாக்கியை பிடிங்கிட்டு எக்ஸ் சர்வீஸ் மேன்றான், மறுபடியும் போட்டு தலையை அமுக்கி உள்ளே தள்ளி கொண்டு போயிட்டீங்க.
காலையில் அவங்கள ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்னா ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்கள கூட்டிட்டு போய் ஸ்டேஷனுக்கு கூட்டு போகாமல் பூங்கால வச்சு அடிச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் வந்து கா காவல்துறை வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம்.
அது தெரியல, அது நடந்திருக்கலாம், நம்ம நேரில் பார்க்கல.
ம்.
இதில் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, நீங்கள் விசாரணை அதிகாரியாக வந்தவர் அவங்கள கூப்பிட்டு யார் ஒட்டினாங்கன்னு கேட்டு புகார் அதில் மேலே தானே, அந்த அவங்கள விசாரிச்சுட்டு அவங்கள நாங்கள் இவரை அரெஸ்ட் பண்ணுறோங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்கோம்.
ம். ஆமாம்.
ஆனால் நீங்கள் வெறும் காவலாளி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க. நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர் தானே, கூட எஸ்ஐ வந்தான்றீங்க. அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு நீங்கள் இவங்கள்ட்ட விசாரிச்சிருக்கணும்ல மேடத்திட்ட. அது ஏங்க கிழிச்சது, யார் கிழிச்சது, கிழிக்கூடாதுங்க, பிஎன்எஸ் சட்ட பிரகாரம் கிழிக்கூடாது.
அப்படின்னா வந்த நோக்கம் அப்போ என்னவா இருக்கு சார்?
அதுதான் தெரில. வந்த நோக்கம்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நடந்துக்கிட்ட விதம்ன்றது நீங்கள் ஒரு விசாரணை அதிகாரியாக நடக்கலைன்றது தான் என் போன்றவருடைய பார்வை.
ம்.
நீங்கள் நுழைஞ்சோன்னா நீ அவன் காவலாளிங்க உள்ளே உட்காந்துக்கிறாங்க, அவனுக்கு ஏதாவது நோக்கம் இருக்கா இவர் அடிக்கணும்னு? அவன் உள்ளே உட்காந்துருக்கான், அவனுடைய வேலை பாதுகாவல். கதவை தட்ட சொல்கிறீங்க, திறக்கிறான். திறந்த கொஞ்ச நேரம் வாக்குவாதம் ஆயிருந்தால் கூட நம்ம ஏதோ பண்ணியிருப்பான் போல இவன், அதனால தான் அவர் கோவப்பட்டு பண்ணுறான்னு சொல்லலாம். அதிகபட்சம் ரெண்டு செகண்ட் இருக்குமா அப்படின்னு ஒன்று தோட்டு இது பண்ணுறாரு. அப்போ சரி, அப்படி இருந்தாலும் அவனை பிடிச்சிட்டு இவனையும் பிடிக்கணும்ல, அதுவும் இல்லை. அதனால் இன்னொன்று ஃபோர்ஸ் யூஸ் பண்ணுறது எடுத்தோன்னே போலீஸ் பண்ணாது. திறந்தோடனே இவர் அவன் பார்த்தா தெரியாதா அவனுக்கு, ஒரு இன்ஸ்பெக்டர் தெரியாதா? திறந்தோடனே ஏம்மா அந்த மாதிரி விஷயம் வந்திருக்குன்னு சொல்லுன்னா அவன் என்ன பண்ண போகிறான்? அதனால் ஏதோ ஒரு விஷயம் இது வந்து தப்பாக தெரியுது. இது ஒரு பார்ட்டு. அதற்கு பிறகு seeman இந்த வழக்கில் அவர் ரெண்டாவது சம்மனுக்கு ஆஜராக மாட்டேன், தொட்டுப்பார் அப்படி இப்படின்ட்டார். இன்னைக்கு காலையில் நான் ஆறு மணிக்கு ஆஜராகிறேன்றார். இந்த நட ம் இந்த முரண்பாடு இதுதான் வந்து அவருக்கு பிரச்சனையே.
முரண்பாடு முரண்பாடு.
நேற்று சொல்லிட்டு போயிருக்கலாமே, சம்மன் வந்திருக்கா ரைட்டு, நான் நாளைக்கு போய் ஈவினிங் போவேன், காலைல போக முடியாது ஈவினிங் போவேன்
நான்கு வாரம் அவகாசம் கேட்டிருக்கேன், என்ன அவசரம் அப்படின்னு கேட்டார்.
ஆ சொன்னார். அப்போ நான்கு வாரம் அவகாசம்னா போக வேண்டியது என்ன, நான் இஷ்டத்துக்கு தான் ஆஜராவேன், நாலு வாரம் பொறுத்து ஆஜராவேன்னு.
நேற்றும் அதே தானே சொன்னார், முடிஞ்சா வர முடியாது, நான் நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ அப்படின்னாரு.
கைது பண்ணுறியா பண்ணிக்கோன்னாரு. இன்றைக்கி ஏன் மாற்றிக்கிட்டாரு? அப்போது ம் இடையில் என்ன நடந்தது, ஏன் மா
இல்லை, இது மாத்துறது ஒரு பக்கம்னாலும் அவர் இன்னைக்கு பேட்டி பார்த்துருப்பீங்க. ம். இல்லை, இடையில என்ன நடந்ததுல தாண்டி அந்த ப்ரெஸ் மீட்ல சில விஷயங்கள் சொன்னார் இல்லையா, என்ன வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு போய் கற்பழிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் சில வார்த்தைகளை.
அது அந்த மாதிரி விஷயங்கள் அவர் தவிர்க்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது, வீட்டில் புகுந்து காவலாளியை அடித்து இழுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் நடக்கும்போது பார்க்குற பொதுமக்களுக்கு வந்து seeman மேலே ஒரு இது வரும். என்ன அந்த வழக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி ரெண்டு தடவை வாபஸ் வாங்குறாங்க, திரும்ப திரும்ப இது பண்ணுறாங்க, ஏதோ ஒரு முடிச்ச விட மாட்டேங்கிறாங்க, இதை ஒரு இதுவாக பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு மாதிரி லைட்டாக ஒரு இறக்கம் வர நேரத்தில் இவரே அதை முடிச்சு விட்றாரு. அந்த வார்த்தை கற்பழிப்புன்ற வார்த்தை அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அனாதிக சிந்தனையுடைய வெளிப்பாடு. கற்பழிப்புன்ற வார்த்தையை நம்ம யாரும் பயன்படுத்துறதில்ல. தமிழ்நாட்டில் ஒரு பிரபல பத்திரிகை மட்டும் நான் விடவே மாட்டேன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தின்னு இருக்குது. ஏன்னா அவங்க மன வளர்ச்சி அப்படி, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்கொடுமை இந்த மாதிரி வார்த்தைகள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ இவர் இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறது, ரெண்டாவது தன்னுடைய செயலை நியாயப்படுத்துகிற மாதிரி அந்த எதிர்த்தரப்பு
ம். கிட்டத்தட்ட அது ஒத்துக்கிட்டாரு மாதிரி ஒரு வருது இல்லையா பொருள் வந்து.
அது அவங்க மனுவிலே கூட சொல்கிறாங்க, அது மியூச்சுவல் தான், அவங்க உறவுன்றது மியூச்சுவல்.
ம்.
அந்த அம்மாவை தானே சொல்கிறாங்க, எனக்கு திருமணம் செய்கிறேன்னு ஏமாற்றி தான் கருக்கலை பண்ணணும் அவங்க புகாரும். அப்போ அவர் வந்து அதை வேறு மாதிரி பேசுறதுன்றது வந்து பொதுவாக பார்க்குறவங்க என்ன பார்த்தியா எவ்வளோ ஆணவமாக பேசுகிறாரு, என்ன திமிரு பாருன்னு. முதல்ல ஆரம்பம் போது நல்லா தான் ஆரம்பித்தார் ப்ரெஸ் மீட்டை. போக போக ரைஸ் ஆகும்போது பாய்லர் கொதிக்க ஆரம்பிக்குது.
வர வர ப்ரெஸ் மீட்டே பெரிய பிரச்சனையாக மாறுதோ,
ஆமாம், நம்ம ஆட்களும் விடாமல் இவர்கிட்ட ஏதாவது CONTENT கிடைக்குமான்னு நோண்டி நேகிறான்.
இல்லை ரெகுலராக கொடுக்கறதே ஒரு பிரச்சனையாக மாறுதான்னு கேட்குறேன்.
ஆமாம், பெரியார் பற்றி
ம். இன்றைக்கும் பேசினார்.
இன்றைக்கும் பேசுகிறாரு. அன்னைக்கு பேசுனது வந்து அன்னைக்கு அவர் அந்த நோக்கத்தோடு பேசலை. அவர் பேசும்போது வார்த்தையை விட்டார். அதுக்கப்புறம் அந்த விட்ட வார்த்தையை பிடிக்கிறேன்ட்டு அடுத்து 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 அடுத்துன்னு போயிடுச்சு.
இன்றைக்கும், ஏன்னா இன்றைக்கி வேற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்பயுமே கூட பெரியாரை பற்றி தான் அதில் வந்து பேசுகிறாரு.
ஆமாம், அதனால் என்னன்னு புரியல. தம்பிகளும் இப்போ குழப்பத்தில் இருக்காங்க, என்ன இவர் இப்படி இப்படி பேசுகிறாரு, அப்படி பண்ணுறாரு, இது பண்ணுறாருன்னு.
ம்.
கூட இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கலையிறாங்க.
ம்.
அதனால் இது எப்படி போகும் என்னன்றது அவர் கையில் தான் இருக்குது.
இல்லை சார், ஒரு காவல்துறைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன பிரச்சனை நடக்குது? ஏன்னா ஒரு ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரி கூட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது. எல்லாம் தெரிஞ்சுட்டு இது மாதிரி பேசக்கூடாது. ஒரு காவல்துறைக்கும் ஒரு அரசியல் தலைவருக்கும் என்ன பிரச்சனை இருக்கும்?
ம்.
பின்னணியில் யார் இருக்கா பாருங்கள். அந்த காவல்துறை அதிகாரி பின்னணியில் அவர் தைரியம் இருந்தால் அவர் யாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா அவர் இந்த அளவுக்கு பண்ணுவாரா? நீங்கள் இந்த கவர்மெண்ட்டு அப்படி இருக்குது, அதிகாரிகள் எனக்கு என்னென்னு பண்ணுறாங்க. அதுக்கு இவங்களுக்கு முறை
இல்லை, இதை இதை யாருமே கண்டிக்காததுன்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லையா?
ஏன் அவங்களும் என்ன பண்ணாங்க? முறையாக போராட்டம் நடத்தணும்ல. உங்களே இப்படி பண்ணிட்டாங்க. நீங்கள் உங்கள் கையில் அரசியல் கட்சி இருக்குல்ல, நீங்கள் என்ன தனி நபரா? மாநிலம் முழுவதும் கிளைகள் இருக்குல்ல, மாவட்டம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணியிருக்கலாம்ல. என்ன பண்ணீங்க? நான் கேட்குறேன். சாட்டை துரைமுருகன் அரெஸ்ட் ஆனது, நீங்கள் உங்கள் இது இது பண்ணது, பல்வேறு பிரச்சனைகள், உங்களை அவமானப்படுத்தி பேசுனது, டெல்லியில் போய் அந்த கான்ஃபரன்ஸில் பேசின வீடியோ வெளியே வந்தது, இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்களாம் பதில் சவால் விட்டுருந்தீங்க, கரெக்டா? இது எந்த இது வந்து அரசியல் கட்சி தலைவருக்கு அழகா அழகா பதில் சவால் விட்றதும், நீலாம் ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ்ன்னு பேசுகிறதும் எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் அவர் அவர் பாணியில் அவர் காமிக்கிறாருன்னா நீங்கள் உங்கள் பாணியில் நீங்கள் காமிக்கணும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாவட்டம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணு, என்ன நினச்சிட்டு இருக்காரு ஸ்டாலின்? இது இன்னும் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்லையா? ஒரு அரசியல் கட்சி இல்லையா? ஒரு ஜூனியர் ஆஃபீஸர் எஸ்பி லெவல் ஆஃபீஸரை விட்டு என்னை இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறாரு. அவருக்கு பெரிய ஏடிஜி, ஐஜி, டிஜிபி வரைக்கும் இதுவாக நடந்துட்டு போகிறாங்க. எஸ்பி லெவல் ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி பேசுகிறாருன்னா அதுக்கு யார் அரசு கண்டுக்காமல் ஊக்கப்படுத்துதா?
வேணும்னே பண்ணுறாங்களா அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணி பேசியிருந்து அதை ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக மாற்றியிருந்தால் அந்த அதிகாரிகள் நெருக்கடி வந்திருக்கும். மற்ற அதிகாரியும் இப்போ க சிஎம்ஐ கேட்கும் போது ஆமாம் சார் கொஞ்சம் ஓவராக தான் போயிருக்குது, அரசியல் கட்சி அது, நம்ம வந்து அதிகாரிகள் அதிகாரிகளாக இருக்கணும் அப்படின்னு ஒரு இது கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டாவது, நீங்கள் உள்துறையில் புகார் கொடுக்குறது, மற்ற விஷயங்கள் பொலிட்டிக்கலாக என்னென்ன பண்ணணும், சட்ட ரீதியாக என்னென்ன பண்ணணும், இது எதுவுமே பண்ணாமல் நீ ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ் நீ வந்துன்னா எல்லா ஐபிஎஸும் ஒன்று சேர்ந்துருவாங்களா மாட்டாங்களா? ஐபிஎஸ் படிப்புன்னு அவ்வளோ சாதாரணமா ஆஃப்டர் ஆல்னு சொல்கிற அளவுக்கு? அதனால் இது வந்து அவங்களுக்கெல்லாம் நம்ம புத்தி சொல்ல முடியாது.
இல்லை, இது இது ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறது, இந்த விஷயங்கள் இதுக்கு பின்னணியில் அரசு தான் இருக்குது அப்படின்றத அவங்க ஒரு ஆணித்தரமாக சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து இதுக்கு பின்னாடி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது, இந்த அரசு தான் இருக்குது அப்படின்றாங்க.
ம்
அப்படி அதை இல்லை, அவர் பொதுவாக அவர் பேசும்போது அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீ நின்று பார், நாங்கள் வந்து நிற்கிறேன், உனக்கு தனியாக நிற்க தைரியம் இருக்கா அப்படின்னு சவால் விடுறாரு இல்லையா?
எங்கே சொல்கிறாங்க? இந்த சவால் விடுறது, ட்விட்டரில் சண்டை போடுறது, இந்த பேட்டிகளில் பேசுறதுலாம் வந்து அரசியல் கிடையாதுங்க. அரசியல்னால் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, அதுதான் உங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும், அதுதான் பிரச்சனையை உருவாக்கும். ஜெய் பீம் படம் பார்த்தீங்களா? அதில் வக்கீல் ஒரு பக்கம் போராடிட்டு இருப்பான் சட்ட ரீதியாக கா அந்த இது எவிடன்ஸு திரட்டுற வேலை.
ஆமாம்.
ஆனால் இன்னொரு பக்கம் மக்கள் போராட்டம் நடக்கும், மார்க்சிஸ்ட் கட்சி மற்றவங்க போராடுற மாதிரி காமிப்பாங்க. அந்த போராட்டம் அழுத்தம் ஆனோன்னா டிஜிபி இறங்கி வருவாரா? எப்போவுமே மக்கள்கிட்ட ஒரு விஷயம் போகுது, அவங்க போராட்ட களமாக மாறுது. என்னத்தையும் அந்த சிபிஎம் அந்த மாதர் சங்க செயலாளரை வீட்டு சிறையில் வைக்கிறாங்க, இன்றைக்கி ஏன் எச் ராஜா வீட்டு சிறையில் வைக்கிறாங்க? எதுவுமே ஒரு போராட்ட வடிவமாக மாறும்பொழுது நல்லதோ கெட்டதோ அது கவர்மெண்ட்டு சிக்கலாக மாறும். அப்போ அதை தடுக்கிறதுக்கு இல்லாட்டி அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் நான் அதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் சவால் விடுவோம். நாங்கள் யார் தெரியுமா? சவால் விடுறதுல பெரிய ஆளுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது. ஒரு எஸ்பி லெவல் அதிகாரி கூட போயிட மாட்டேங்கிறாப்புல. நீங்கள் திருப்பி திருப்பி இதே மாதிரி பேசிக்கிட்டு இதே மாதிரி பண்ணியிருந்தா என்ன ஆகும்? உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த வடிவம் தெரியாமல் போயிடும்.
ம்
அதுதான் பிரச்சனை.
இல்லை, இந்த விஷயத்தை நான் கேட்கறது குறிப்பிட்ட இந்த காவலாளி இது பண்ண விஷயங்கள், இந்த விஷயங்கள்ல எதிர்கட்சிகள் ஒரு குரல் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை தேவையில்லையா?
ம்
இதற்கு
நான் இப்படி மாற்றிட்டு கேட்குறேன். இப்போ திருமாவளவன் இருக்கார், அவர் வீட்டில் போலீஸ் சம்மனை போய் விட்டுறாங்க. வீட்டில் அவங்க சகோதரியோ இல்லை வேறு யாரோ இருக்காங்க, கிழிச்சிட்டாங்க. ஒரு இதே மாதிரி ஒரு ஆய்வாளர் போய் கதவை திறந்து காவலாளி அடித்து வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டாருன்னா இதை வந்து மற்றவங்க கண்டிப்பாங்களா மாட்டாங்களா?
கண்டிச்சிருப்பாங்க.
காவலாளிக்கும் அந்த கிழிச்சதுக்கும் சம்மந்தம் கிடையாது. காவலாளி அவர் டியூட்டியை பார்க்குறாரு. நீங்கள் போய் அவரை எல்லாம் நெருக்கும் போது தான் அவர் தில் திமிர்றாரு. எல்லாருமே பண்ணுவோம். என்னை போட்டு நெருக்குனாலும் நானும் திமிரி தடுக்க பார்ப்பேன், இல்லை தப்பிக்க பார்ப்பேன். இன்னொன்று நான் எதுவும் சம்மந்தமே இல்லையே. ஏன் நான் அந்த வீட்டு வாட்ச்மேனு திடீர்னு ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு, என்னை போட்டு நெருக்கிறாரு, கூட ரெண்டு பேரும் கையை போட்டு முறுக்குறாங்கன்னா என்ன நான் என்ன நடக்குதுன்னு நான் எதாவது பண்ண தானே பார்ப்பேன். அப்போது இதை வந்து கண்டிக்கணுமா வேணாவா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் பெருசாக கண்டிக்கல.
ம்.
இது எப்படின்னா, அந்த செம்மறி ஆட்டு கூட்டத்தில் ஒரு ஆளை இழுத்தா இருக்குமோ மற்ற ஆடுங்க சும்மா இருக்கும், அந்த மாதிரி. இது இப்படி இல்லை. நீ vijay கட்சி நடத்துகிறாரு, மாநாடு ரெண்டாம் ஆண்டு விழா நடத்துகிறாரு. அவர் பேசும்போது அவர் எப்படி பேசணும், என்ன பண்ணணும், இந்த கம்பெனி வச்சுக்கிறவங்க பதில் சொல்கிறாங்க. நீ என்ன கம்பெனி நடத்துகிற, உன் கம்பெனிக்கு லாபமே இல்லைன்றாங்க.
அதுக்கு வரேன் நான்.
இந்த லெவல் தான் இன்றைக்கி அரசியல் போயிட்டுருக்குது.
அது ஒரு
இன்னொன்று பக்கம் சமூக வலைதளங்களில் நீங்கள் seeman மேலே நடவடிக்கை எடுக்கணுமா, அது சட்ட ரீதியாக சரியா தப்பா, அதுக்குள்ளே போங்க. சட்ட ரீதியாக அவர் செஞ்சது தப்புன்னு கோர்ட்டு முடிவெடுத்து தண்டனையா, அதுக்குள்ளே போங்க. சம்மன் கிழிச்சது ரைட்டாக தப்பா, அதுக்கு போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்குதா, அதுக்குள்ளே போங்க, தப்பு கிடையாது. ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் ஒரு வாட்ச்மேன் உள்ளே இருக்கிறவரை இந்த மாதிரி பண்ணுறதுன்றது இந்த நடைமுறை எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு பண்ணாமல் உடனே சமூக வலைதளத்தில் எப்படி வருதுன்னா, ஏழு தடவை கருக்கலை பண்ணுவீங்க, வேடி பார்ப்பாங்களா, கழுத்துலேயே மிதிங்க ஆஃபீஸர். இது மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள் அணுகப்படுகிறது. சமூக வலைதளத்தில் உடனே டக்கு டக்கு டக்குன்னு இது நியாயப்படுத்தி இந்த மாதிரி விஷயங்கள் போகுது. அப்போது இவங்க டக்குன்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு என்னை தாக்க முயன்றார், துப்பாக்கி வச்சுருந்தார், துப்பாக்கி வச்சுருந்தது சரியா தப்பா, துப்பாக்கியை அவர் காவல் பணிக்கு பயன்படுத்தலாமா, அதெல்லாம் சட்ட பிரச்சனைனா அது நடவடிக்கை எடுங்க, தப்பே கிடையாது. அதெல்லாம் யாரும் வந்து நியாயம் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
சட்டப்படி நடவடிக்கை.
ஆனால் இவர் தா இவர் தாக்குனதுனால அவங்களெல்லாம் காயம் அப்படி இப்படின்லாம் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் ஜனங்க பார்க்குறாங்கல்ல. சேனல்களே வந்து இதை ஏற்றுக்கலையே. வழக்கமாக இந்த மாதிரி போலீஸ் விவகாரங்கள்லாம் ஏற்றுக்கிற சேனல்கள் கூட இதை ஏற்றுக்கலையே. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, சீமானே இதை கண்டிக்கலையே,
ம்.
தெரியுதா? ஏங்க என் காவலாளி என்னங்க பண்ணான், சம்மன் ஓட்டுனீங்க வர்றீங்க, நீங்கள் நான் எப்படி வீட்டில் யார் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்கன்னா கூப்பிட்டு ஏங்க சம்மனை கிழிச்சிங்கன்னு கேட்டு நான் கிழிச்சவரை நான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறேங்கல்லாங்க போயிருக்கணும். டக்குன்னு கதவை திறந்த உடனே காவலாளியை நெட்டி தள்ளிக்கிட்டு அவரை கையை பிடிச்சி முறுகி அவரை ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறது எப்படிங்க நியாயமாக இருக்கும் அப்படின்னு கேட்கணுமா வேணாவா?
ம்.
இது என்னங்க நாடா என்னங்க இது அப்படின்னு கேட்கணுமா வேணாவா? கேட்க மாட்டேங்கிறாரு. தெரியுதா அவங்க பிரச்சனையை எப்படி பார்க்குறாங்கன்றது? தான்
ஆனால் தொடர்ந்து சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியும் சரி சீமானும் சரி ஏதோ ஒரு வகையில் மீடியாவோட வெளிச்சத்தில் இருக்காங்க. ஆனால் அது ஒரு பிரச்சனையாகவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவாகவே போயிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம்.
அவங்க ஒரு வேளை அப்படி பண்ணால் அப்படி இருக்கலாமோன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. vijay வந்துட்டார், vijay மேலே கோபம், அது வரைக்கும் தம்பி தம்பி இருந்தவரை நடு ரோட்டில் லாரி வச்சு செத்து போயிடுவேன்னு பேச ஆரம்பித்தார். அதற்கு பிறகு இது வந்து எங்கே இந்த வாக்குகள் எண்ணிக்கை ஏதாவது பிரச்சனை ஆகும்னு பெரியாரை கையில் எடுத்தார். பெரியாரை கையில் எடுத்தோடனே வலதுசாரி அதுன்னொன்னா அதுக்கு ஒரு பக்கம் ஒரு மாதிரி போனார். மறுபடியும் அதுலேருந்து கொஞ்ச நாள் விட்டுட்டு மறுபடியும் அப்படியே வந்திருக்காரு. அப்போ இவர் வந்து ஒவ்வொரு தடவையும் இது பண்ணுற பொழுது
சமீபத்தில் இந்த நெகட்டிவ் இமேஜ்ன்றது அதிகமாயிருக்கா?
அதிகமாகுதுன்றதை விட இவரை நெகட்டிவ் நோக்கி தள்ளுறாங்க.
ம்.
நீங்கள் எப்போவுமே இந்த DEFAME பண்ணுற வேலை நடக்கும். விஜயகாந்துக்கு நடக்கலையா? வேணும்னா பத்திரிகையாளர் விட்டு கேள்வி கேட்க விட்றது, திருப்பி திருப்பி வெறுப்பேற்றுறது. அவர் கோவப்பட்டு அப்படியே எடுத்து அடிச்சிடுவோம் பாருன்னா அதை கேள்வி பொருளாகிறது. அடுத்த இதில் வேணும்னே போய் சண்டை போட வைக்கிறது. அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏர்போர்ட் பாலு பண்ணுவார், திரும்ப திரும்ப போய் கேட்டுக்கிட்டு இருப்பார். அவர் போயா போ போன்னு இது பண்ணார். அப்போ அதை பயன்படுத்திட்டு அதை ஒரு பெரிய விஷயமா மாற்றினாங்க. எலெக்ஷனில் அவர் மைக்கை ஏதோ இது பண்ணதுக்கு கீழே இருக்கிறவனை அடிக்கிறது அது பெரிய. அப்போ அவர் ஒரு கோமாளியாக காமெடி பீஸாக மாற்றினாங்க. அப்புறம் காமெடி நடிகரை வச்சு இவரை காமெடி பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படியே பண்ணி அவரை ஒன்றுல ஆக்குனாங்க. எம்ஜிஆருக்கு அப்படி ட்ரை பண்ணாங்க, ஆனால் நடக்கலை. ஏன்னா எம்ஜிஆருக்கு பெண்கள் செல்வாக்கு இது இன்னொன்று, எம்ஜிஆர் உங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவர், அதனால் உங்கள் பொருளை எடுத்து உங்களுக்கே போட்டார். ரஜினி வந்திருந்தால் ரஜினி அப்படி ஆக்கியிருப்பாங்க, அவர் ஒதுங்கிட்டார். கமலுக்கு சொல்ல தேவையில்ல, அது விட்டுருங்க, அது அவர் எப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ vijay ஆக்குறாங்க, புரியுதா? vijay அந்த பண்ணையார் அந்த மாதிரி இந்த மாதிரி அதில் ஒரு ஆள் தான் seeman. சீமானையும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆக்குவாங்க. அப்படி ஆக்கும் பொழுது இன்னொன்று கண்டென்ட்டுக்கா பஞ்சம், நான் தர்றேன் கண்டென்ட்னு இவரே கொடுப்பார் சிலது. அதுதான் பிரச்சனைன்றேன்.
இல்லை, இப்போ சமீபத்தில் பேசும்போது கூட ஒரு விஷயம், ஒருத்தர் க ப்ரெஸ்ஸையே பார்க்க மாட்டேங்கிறார், ஒருத்தர் தினம் தினம் ப்ரெஸ்ஸை பார்த்து பிரச்சனை பண்ணுறார் அப்படின்ற ஒரு விஷயம். தினம் தினம் ப்ரெஸ்ஸை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நவீன உலகத்தில் உங்களுக்கு செய்திகளில் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள்.
பிரச்சனைகளை பேசுறதுக்கு பார்க்கலாம், ஆனால் இது வேற.
ஆமாம், நீங்கள் கேட்டது தினம் தினம் ப்ரெஸ்ஸை பார்க்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்க. நான் அந்த அவசியத்தை பற்றி சொல்கிறேன். மக்கள் பிரச்சனை ஏராளமாக இருக்குது. ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் அந்த பிரச்சனையை பற்றி பேசி தான் ஆகணும். அண்ணாமலை பண்ணலையா? அண்ணாமலையும் காமெடி பீஸ் ஆக்க பார்த்தாங்க. அவர் லண்டனில் போய் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அவர் ஒரு டீம் வச்சுருக்காரு. நீ இப்படி அடிச்சேன்னா அவர் திருப்பி நாலு அடி அடிக்கிறாப்புல. அப்போ அண்ணாமலைகிட்ட பார்த்து தான் போகிறாங்க கிட்ட. ஆனாலும் அண்ணாமலை அது இதுன்னு கிண்டல் பண்ணுறது. ஏன்னா உலகத்துலேயே இவங்க மட்டும்தான் அறிவாளிகள், மற்றவங்களாம் முட்டாள்ன்ற மாதிரி போகிற போக்கு அவங்கள்ட்ட இருக்குது. இந்த துரைமுருகன் பேசியிருக்காருல்ல, அதாவது கலைஞ்சிட்டே அவங்க பிடிச்சதுன்னா அப்படின்னு கேட்குறாங்க. கீழே ராஜீவ் காந்தி அந்த அம்மா ஒன்று வாட்ஸ்அப்லேயே பேசி அறிவாளியாக வந்துச்சே, யார் அது? நம்ம மக்கள் நீதி மையத்துலேருந்து மதுரவாயில் இருந்துச்சே அந்த அம்மா பேர் வேறு எனக்கு அடிக்கடி மறந்து போயிடும்.
பத்மபிரியா,
அந்த மாதிரி அந்த அறிவாளிகள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் மேதைகள். இந்த மேதைகளை உட்கார வச்சுக்கிட்டு ஈரோடு கோபியா
ம், மகேஷ், ஈரோடு மகேஷ்,
மகேஷ் அவர், அதை விட அவர் அவர் விட்டு கேட்குற தலைவர் இது மாதிரி கலைஞர்கிட்ட பார்த்து வியந்த விஷயம் நான் நானும் திமுக அதிமுக ஒன்று சேர்றதுக்கு முயற்சி எடுத்தாங்க. கரெக்டு. அப்போ எம்ஜிஆர் சொன்னார், என்ன சொன்னார்? நான் எப்படியோ தெரியாமல் முதலமைச்சர் ஆகிட்டேன், எனக்கு ஃபைல் பார்க்க தெரியல, ஆமாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்களே முதலமைச்சர் ஆகிடுங்கன்னாராம்.
ம், ஃபைல் பார்க்க தெரியல.
உடனே அதை வரைக்கும் கூட நான் பொறுத்துக்குவேன், சரி. அதுக்கு அடுத்தது போட்டார் பாருங்க ஒரு மேட்ரு. கலைஞர் உடனே யாரை பார்த்து கேட்கிறாய், நான் என்ன போரஸ் மன்னனா, வென்ற பின் என்னிடம் ஆட்சியை கொடுப்பதற்கு போ முடியாது அப்படின்ட்டாராம். ஒன்றும் எல்லாம் இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த முன்னாடி உட்காந்துற ராஜீவ்காந்தி பத்மபிரியா மாதிரியே ஊரில் இருக்கிறவங்களாம் நினச்சின்னு இருக்கிறாங்க. அதான் அவங்கள்ட்ட உள்ள பிரச்சனை. அப்போ நடந்தது உண்மை, சந்திப்பு நடந்தது. பிஜு பட்நாயக் இப்போ இருக்கார்ல, அந்த பட்நாயக்கோட அப்பா அவர் அப்போ அந்த இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய தலைவர்.
ஆமாம்
இந்திரா காந்திக்கு எதிராக இயக்கம் கட்டிக்கிட்டு இருந்தார். தமிழ்நாட்டில் இருந்த ஒரு கட்சி பெரிய கட்சி உடஞ்சி போயிடுச்சே அப்படின்னு அவர் வருத்தம். ஆனால் இது உடஞ்சது ரெண்டும் பெரிய கட்சி ஆக போகுதுன்னு அவருக்கு அப்போ தெரியாது. இந்திரா காந்தி என்ன கணக்கு போட்டாங்கன்னா, உடச்சா ஒன்று கண்டமாயிடும், நம்ம சாஸ்வதமாக இருப்போம்னு நினச்சாங்க. அது வேறு மாதிரி போயிடுச்சு. அப்போ அவர் என்ன பண்ணார், ரெண்டு பேரும் சே சேருங்க, இந்திரா காந்தியை வீழ்த்தணும் நம்ம. ஆனால் அந்த தப்பை பண்ணியிருந்தா இந்திரா காங்கிரஸ் பெரிய கட்சியாக இருந்திருக்கும் தமிழ்நாட்டில். ஏன்னா எப்போவுமே ஒன்று இருக்கும்போது ஒன்று வாழும்ல, ரெண்டு ஆனோன்னா மூணாவது ஒன்று இல்லாமல் போச்சு. இது இயற்கை.
ஆமாம்.
அப்போது பேசும்போது எம்ஜிஆர் ஒத்து வந்துட்டார், ரைட்டு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு. கலைஞரும் ஓகே, முதலமைச்சராக இவரே இருக்கட்டும், இவரா நான் பொதுச் செயலாளராக இருந்துக்கிறேன் அப்படின்னு கலைஞர் தான் சொல்கிறாரு. உடனே பிஜு பட்நாயக் கட்டி பிடிச்சிட்டு சூப்பர் அருமைங்க பண்ணிவிடுவோம், அதே மாதிரி பேசிடுவோன்னு. கட்சி கொடி சின்னம் திமுக சின்னம் திமுக கொடி தான் இருக்கணும்னு. அது மட்டும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை தள்ளிக்கிட்டே போகுது. நம்ம நாளை தொடரலான்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதோட முடிஞ்சிச்சு. அந்த நாளை வரவே இல்லை. போகும்போதே பண்ருட்டி ராமச்சந்திரன் பாத்தி ஆகுதுட்டாப்புல, அண்ணா இதெல்லாம் ஒத்து வராது, நம்மளை கொண்டு போய் குழியில் தள்ளுவாங்க, நம்ம இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஒரு ரெண்டு நாள் கழித்து போட்டு அடிச்சு நவுத்துறாப்புல dmk எதிராக. அதோட அது முடிஞ்சு போச்சு. இதுதான் நடந்தது. இதை தராசு பத்திரிகை ஆசிரியர் அந்த காலத்தில் இருந்த ஷியாமே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
ஷியாம்
கலைஞர் நெஞ்சுக்கு நீதி மூணாம் பாகத்தில் எழுதியிருக்காரு, காருக்குள் என்ன நடந்தது, மதியை மாற்றிய சதி அப்படி இப்படின்னு எழுதியிருக்காரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் திட்டியிருக்காப்புல. அப்போது நீ என்ன புது கதை போ சொல்கிறீங்க, டூ கே கிட்ஸுக்கு சொல்கிறீங்களா? இவங்க சொன்ன உடனே நாலு பேர் எடுத்து போடுவோம். ஒருத்தர் போட்டிருந்தாரா, பிரபாகரன் அரெஸ்ட் ஆகிட்டாராம். உடனே கலைஞர் ஜே அன்பழகன் அப்போ மாவட்ட செயலாளராம், அவரை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு பிரபாகரனை ராதாகிருஷ்ணனை கூப்பிட்டு போய், யார் கே எஸ் ராதாகிருஷ்ணனை கூப்பிட்டு போய் வெளியில் எடுங்கன்னு.
ம்
கே எஸ் ராதாகிருஷ்ணன் வயசுன்னா எண்பத்தி ரெண்டில் ஜே அன்பழகன் வயசுன்னா எண்பத்தி ரெண்டில் யார் மாவட்ட செயலாளராக இருந்தாருன்னா, கட்சி எந்த லெவலில் இருந்தது, எண்பத்தி ரெண்டில் கலைஞருக்கும் பிரபாகரனுக்கும் தொடர்பு இருந்ததா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே போடணும். நீ வேணால் போடலாம் ப்ரோ, சூப்பர் ப்ரோன்னு கூட இருக்கிறவன் இது பண்ணுவான், ஐடி விங்கில் எடுத்து போடுவாங்க, ஓகே. நம்ம மற்றவங்களாம் உயிரோடு தானே இருக்காங்க. போட்டோன்னே நான் பார்த்தேன், எனக்கு சரி இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிக்கோன்ட்டு ராதாகிருஷ்ணனுக்கு ஃபோன் அடித்தேன். என்ன சார் இப்படி போட்டு, நானும் பார்த்தேன் தம்பி என்னாரு. எண்பத்தி ரெண்டில் என்ன ஜெ ஜெ இவர் ஜே அன்பழகன் அப்போ இதில் இருந்தார், பகுதியில் கூட இல்லை, அது கீழே தான் இருந்தார். அப்போ மாவட்ட செயலாளர் வந்து ஆர்டி சீதாபதியோ யாரோ இருந்திருக்காங்க, ஆர்டி சீதாபதி. அதுக்கப்புறம் கிட்டு வந்தார். கிட்டுலாம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது கிட்ட தான் இவர் வராரு. ரெண்டாயிரத்தி ஆறு எட்டுக்கு மேலே தான் இவர் வராரு, கிட்டு இறந்த பிறகு. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எ எவ்வளோ பீரியடு, எண்பத்தி ரெண்டு எங்கே ரெண்டாயிரத்துக்கு மேலே எங்கே இருபது வருஷம் கழித்து வர்றவரை அப்போ பகுதி மாவட்ட செயலர்னு சொன்னால், அதுவும் கலைஞர் கூப்பிட்டு இவர்கிட்ட சொல்லி இது ஜெயரா கேஎஸ்ஆர் எவ்வளோ பெரிய ஆள், ரைட்டு எடுத்தது கேஎஸ்ஆர், அது மட்டும்தான் உண்மை.
உண்மை.
அது யார் சொல்லி எடுத்தாங்கன்னா நெடுமாறன் இவங்கெல்லாம் வந்து அப்போ ஒரு இது காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்த டீமு, அவங்க தான் போய் எடுக்கிறாங்க. அப்புறம் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாங்க, எம்ஜிஆர் பரிவோடு பார்த்துக்கிறாரு, ஜெயிலு மாற்றி போடுறாரு, மதுரையில் போடுறாங்க சொல்கிறாங்க இவரை பிரபாகரனை
நான் பேட்டி எடுத்தேன், இந்த மேட்டருக்கு நான் தான் எடுத்தேன்.
எடுத்தீங்கல்ல, ஆ பார்த்துக்குங்க. அப்போது இந்த விவகாரத்தில் என்னென்ன கதை கம்பி கட்டுற கதை சொல்கிறாங்க, இதை நான் போட்டு விட்டேன். உடனே வந்து அதுக்கு பதில் சொல்லல, வேறு ஏதோ போட்டு இது போடுறாங்க. இதான் அவங்க இதான் இவங்க வேலைன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மாதிரி DEFAME பண்ணுறது, ஒரு பத்து வருஷம் போனால் கதையே மாற்றி புது கதை சொல்கிறது, இதெல்லாம் இவங்க வேலை. அதனால் சீமானுக்கு எதிராக இது மாதிரி விஷயங்கள் நீ எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நடக்கும். நாளைக்கு vijayக்கு நடக்கும். ஏன் நீ ஏர்போர்ட்டில் அவர் போனார்ல கல்யாணத்துக்கு, என்ன சொன்னாங்க? ஒன்றா போனாங்கண்ணே, போகக்கூடாதா? ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை எதுவாக வேணா இருக்கும். எந்த தலைவருக்கும் இல்லை, எந்த தலைவருக்குமே இல்லாமல் எல்லாரும் சுத்தம் சுய விரும்பி மாதிரி vijay மட்டும் அந்த நடிகையோட போனார். அதுவும் சார்ட்டர்ட் ஃப்ளைட் அது. அந்த கூப்பிட்டவங்க ஒன்றா ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம். vijay கூட ஒரு டிரைவர்லேருந்து எல்லாம் தானே போனாங்க. ஆனால் அது எப்படி கொஞ்சம் ஒரு நாலு நாள் பேச பொருள் ஆகுனாங்களா இல்லையா? நடந்ததா இல்லையா? இது எல்லா டைம்லையும் எல்லாருக்கும் நடக்கும். நீங்கள் என் அதிமுக என் தலைமை ஏற்படணும் தான் கூட்டணி அப்படின்னு vijay சொன்னார்னு ஓடுவாங்க. ஏன் அப்படி இல்லைப்பான்னு சொல்கிறதுக்குள்ளே இது உலகத்தை சுற்றிட்டு வந்துடும்.
ம்.
அதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் இது seeman எதிராக நடக்கிற விஷயம். சீமானும் அடிக்கடி போய் தலையை குத்துக்கிறாரு. இந்தா CONTENT இல்லைன்னு ஏன் யோசிக்கிறீங்க, நான் தரேன் CONTENT. இன்றைக்கி ஒரு CONTENT கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.